ஹலோ,
ஹலோ.
கண்ணு கேட்குதுங்களா?
ஆ சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் அந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. லைன் ரிசீவ் பண்ண உடனே உங்களுக்கு கார் சவுண்டு கேட்குது, கார் வாய்ஸ் ஹார்ன் சவுண்டு கேட்குது, அடுத்து மொபைல் சவுண்டு, பைக்கில் ஏதாவது போகிற சவுண்டு கேட்குது.
சரி ஓகே.
இதெல்லாம் இருந்துச்சுன்னா கணக்கு எடுக்க முடியாதுங்க.
சரி ஓகேங்கண்ணா.
ஓகே ஓகே சரிங்களா?
எத்தனை மணிக்குங்கண்ணா கரெக்டாக கூப்பிட்டோம்?
இப்போ எடுத்துக்கலாங்க. எங்கே இருக்கிறீங்க?
இந்த ஒர்க்குக்கு வந்துட்டேன். இப்போ சவுண்ட் ஓகேங்களா?
ஒர்க்குக்கு வந்துட்டீங்கன்னா ஓகே. அந்த பக்கத்துலேருந்து ஃபோனில் பேசிக்கிட்டு அந்த பக்கம் யாராவது யார்கிட்டாவது பேசுறது இந்த மாதிரியெல்லாம் கூடாது.
இல்லை இல்லைங்கண்ணா, இல்லை அந்த இல்லை.
கவனமாக இருந்துக்கோங்க.
சரி ஓகேங்க.
முக்கியமாக அந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இந்த ஃபோனில் பேசிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பேசிட்டு அந்த பக்கம் வேற யார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா?
சரி ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு நாய்ஸ் கேட்குதுங்களா? மற்ற சவுண்ட்லாம் கேட்குதுங்களா?
இல்லை
சரி ஓகே.
கண்ணு,
சொல்லுங்கண்ணா.
இது ஜோசியம் இல்லைங்க, அருள் வாக்கு. சரியா?
சரி ஓகே.
தெரியுதா? புரியுதா?
தெரியுது, புரியுது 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 புரியுது.
புரியுதுங்களா? ம் சரி, ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
ஐயனாரப்பன்.
ம், எந்த ஊர் உங்களுக்கு?
சொந்த ஊர் அம்மாப்பேட்டைங்கண்ணா, மேட்டூருக்கு முன்னாடி.
சரிங்க.
குலதெய்வம் இருக்கிற இடம் வந்து சிங்கம்பேட்டையிலேருந்து உள்ளே போகணும். சிங்கம்பேட்டைங்க குலதெய்வம் இருக்கிற இடம்.
சிங்கம்பேட்டை என்ன தாலுக்கா, என்ன டிஸ்ட்ரிக்ட்டு?
நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான் வரும்.
ம் சரி, ஓகே, லைனில் இருங்க.
ஓகே.
சில விஷயங்கள்ல உங்களுக்கு தடங்கல் ஏற்பட்டுட்டு இருக்கு, உண்டா இல்லையா?
ஆமாம்
ம். நீங்க ஒரு விஷயத்த யாரோடைய சப்போர்ட் இல்லாம நீங்களே வந்து தன்னிச்சையா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ அது அந்த தான் இப்போ உங்களுடைய மனசுல முதன்மையா இருக்கு, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
ம். கண்ணு வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் கூடாது, பார்த்துக்கோங்க. சின்ன வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் கூட லைன் கட் ஆயிரும், சொல்லிட்டேன்.
உங்களுடைய 2 கையில்,
ஆ.
ஒரு கையில் குங்குமம், ஒரு கையில் திருநூறு நினச்சிக்கோங்க. நான் கேட்கறதுக்கு முன்னாண்ட சொல்லக்கூடாது. ஒரு கையில் குங்குமம், ஒரு கையில் திருநூறு நினச்சிக்கோங்க. மனசுலயே நினச்சிக்கணும், புரியுதா?
ம்.
ரைட் சைடில் இது, லெஃப்ட் சைடில் இதுன்னு சொல்லி மனசில் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டீங்களா?
நினச்சிக்கிட்டேன்.
நினைக்கும் போதே கன்ஃபியூஸ் ஆனீங்களா?
ம்.
ஆ,
ஆமாம்.
நினைக்கும் போதே கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. இந்த கையில் அது, அந்த கையில் இதுன்னு சொல்லி மறுபடியும் மாற்றி மாற்றி நினச்சிட்டீங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
ம், சரி. நீங்கள் குடியிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் குடியிருக்கிறது எந்த, இருங்க இருங்க இருங்க. நீங்கள் குடியிருக்கிறதுக்கு நேர் எதுக்கால, அதாவது உங்கள் வீட்டு வாசலுக்கு நேர் எதுக்கால, சரியா?
ஆ.
ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது.
பிள்ளையார் கோயிலுங்க.
நேர்,
ஆமாம், ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. அங்கே பிள்ளையார் இருக்குது.
ஓகேவா?
ம்.
ம். அதாவது உங்கள் வீட்டோடைய முகப்பு திசைக்கு நேர் எதுக்கால, சரியா?
ம்.
நேர் ஆப்போசிட்டில், நேருக்கு நேராக எதுக்கால இல்லைனாலும் அதுக்கு முன்னாடி ஏதாவது கட்டடம் இருந்தால் கூட அதுக்கு பின்னாண்ட வரும், ஓகேவா? அந்த ஏரியா உங்கள் வீட்டு வாசலுக்கு ஆப்போசிட் ஏரியா, சரியா?
ஆ.
ம், சரி. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு காலை நேரத்தில்,
சரிங்க. ம்.
ஓகேவா, ஒரு 9 நாளைக்கு அவருக்கு தண்ணி ஊற்றி
சரி. ஆ.
விளக்கேற்றுங்க,
சரி, ஓ.
சரியா?
சரி.
கவனத்தில் வச்சுக்கோங்க, சரியா? ஒரு 9 நாளைக்கு நீங்கள் அவருக்கு காலங்காத்தால எழுந்திரிச்சு போயிட்டு போய் குளிச்சுட்டு காலங்காத்தால போய் நீங்கள் அவருக்கு ஒரு 9 நாளைக்கு அவருக்கு தண்ணி ஊற்றி விளக்கேற்றிட்டு வரணும், சரியா?
சரிங்க.
ஏற்றிட்டு வந்து 10வது நாள் லைனில் வாங்க, சரியா?
சரி.
கரெக்டாக நாளை குறிச்சிக்கோங்க. எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அந்த 9 நாள் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது 9 நைட்டு, சரியா? இன்றைக்கி காலையில் வைக்கிறீங்க, ஒரு நாள் கணக்கு வந்துடும், சரியா? மறுநாள் அப்படிங்க மொத்தம் 9 நாட்டு 9 நாள், சரிங்களா?
ம்.
ஹலோ, முடிச்சுட்டு 10வது நாள் கூப்பிடுங்க.
ஆ, கேட்குது, சொல்லுங்கள். சரி, ஓகே, கூப்பிடுறேன்.
கூப்பிடும்போது அந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டு அந்த பிள்ளையார்கிட்ட இருந்து எலுமிச்சை பழம் வச்சு சாமி கும்பிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் கொண்டுட்டு வரணும், சரியா?
ஆ. சரி, ஓகே.
நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணும்போது உங்கள் கையில் அந்த எலுமிச்சம் பழம் இருக்கணும், ஓகேவா?
சரி, ஓகே. ஆ.
நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னு ஏற்றிக்கிட்டீங்கன்னா ஓகேவா?
சொல்லுங்கள்.
ஒரு 300 ரூபா பில்லு பே பண்ண வேண்டியதாக இருக்கும். சரியா?
சரி. ஆ சரி, ஓகே.
கவனத்தில் வச்சுக்கோங்க கண்ணு.
ஆ.
Thank you, bye. வேறு ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா?